ஓம் சாய் பிரம்ம ரூபாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம். மீன ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். குருபகவானுடைய ராசியான மீனத்துக்கு செவ்வாய் குடும்பம் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்திற்கும், பாக்கியங்கள், தந்தையார் உதவி, இறை வழிபாடு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி ஆவார். உச்சமாக பதினொன்றில் இருக்கிறார். அனைத்து ராசியை காட்டிலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனத்திற்கு தான் ஹைலைட். ஏன்னா பதினோராம் இடம் ஏகாதசத்தில் எக்கோலும் நன்று. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் லாபத்தை கொடுத்தே தீரும். அது லக்னத்துக்கு ராசிக்கு அபயோக கிரகமாக இருந்தாலும் பதினொன்றில் சிறப்பாக பலனை கொடுத்தே தீரும். அந்த வகையில் புதன் கல்வி, வேலைவாய்ப்பு, கல்வி, தாயார், தன் சுகம், படிப்பு அந்த அமைப்புக்கு உரிய கிரகமும் கிரகம் புதன். மனைவி பங்குதாரருக்கு உரிய கிரகமும் அந்த புதன் தான். ஆக செவ்வாய் வந்து பொருளாதாரத்தையும் தந்தையார் உதவியையும் அனைத்து பாக்கியங்களும் தரக்கூடிய நிலைமையில் பதினொன்றில் இருக்கார், கிடைக்கும். மனைவி வழியில் உதவிகள் கிடைக்கும். அதாவது மாமனாருடைய உதவி, மனைவி வகையில் உதவி கிடைக்கும். மனைவியுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் பிப்ரவரி ஆறுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரையும், அதற்கு பிறகு அவங்கவங்க தசாபுத்தியுடைய அமைப்பு நீட்டிப்பாக, அதற்கு அடுத்தும் இந்த பலன்கள் கண்டிப்பாக நடைபெறும் செவ்வாய் உச்சமாக இருப்பதாலே. அடுத்து புதன் நான்கு நான்கு ஏழு, அதாவது வாகனங்கள் அமைப்புக்கு வாகன பாக்கியங்கள் லாபமாக இருக்கும். நெடுநாளாக வாகனம் வாங்காதவங்க இப்போ வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வாகனம் பழுது பார்க்க முடியாமல் இருந்தவங்க கூட பொருளாதார ரீதியாக இப்போ நீங்கள் அதை பழுது பார்த்து பயன்படுத்திக் கொள்ள அமைப்பு வரும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் ஏழாம் இடம் கண்டிப்பான முறையில் நமக்கு அனுசரணையாக போவாங்க. நம்ம தொடர்பு கொள்கிற அனை தொடர்பு கொள்பவர்கள் அனைத்தையும் ஏழாம் இடம் தெரிவிக்கும். பங்குதாரர்களை கூட்டுத் தொழிலையும் தெரிவிக்கும், மனைவியை தெரிவிக்கும். இப்படிப்பட்ட மனைவி அமைப்பால் லாபங்கள், இது தொழிலால் லாபம், பாக்கிய தந்தையாரால் உதவி, அதே மாதிரி சகோதரரால் உதவியும் கிடைக்கும். சகோதரரால் உதவியும் கிடைக்கும். இங்கே பதினோராம் இடம்தான் மூத்த சகோதரரால் லாபங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் மூத்த சகோதரரால் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்போ வந்து மற்ற கிரகங்களையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்னு சொல்கிறோம்னா, ஒரு கிரகத்தால் பலன் இல்லை, எல்லா கிரகத்தையும் சேர்த்தானே நமக்கு கூட்டாகத்தான் நமக்கு பலன்களை தருகிறது. அந்த அமைப்பில் இது சனி கிரகம் வந்து ஏழரை சனி அமைப்பாக விரயத்தில் ஓடுது. அப்போ நம்ம செலவுகளை சிக்கனப்படுத்திக் கொள்ளணும் கண்டிப்பான முறையில். தூக்கம் கெடும். பன்னிரெண்டில் இருக்குல்ல, நம்ம அதையும் அதையும் மீறி நம்ம உடம்பை பார்த்துக்கணும் இந்த விரைய சனி காலம். ரைட்டு. ரெண்டில் ராகு இருக்குங்க. ரெண்டு குடும்பஸ்தானம், சாரி ராசியில் ராகு இருக்குது. ஆரோக்கிய குறைவை கொடுத்தாலுமே அந்த அது குருவோட வீடு, அது பெரிய அமைப்பு ஒரு கெடுதலை செய்யாது. சரி, அப்போ ராசிநாதன் நிலை நம்ம பார்க்கணும். இரண்டாம் இடத்துல இருக்குது. இரண்டாம் இடம் தனம், தனஸ்தான, அதாவது தனத்தை விருத்தி செய்யக்கூடிய அமைப்பாக அந்த குரு இருப்பது சிறப்பு. தனாதிபதி பதினொன்றில் தனஸ்தானத்தில் ராசி அதிபதி. கண்டிப்பான லாபத்தை லாபத்தை எந்த வகையிலும் லாபத்தை பெறக்கூடிய அமைப்பாக இந்த நாற்பத்தி நாள் கண்டிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி குருபகவானுடைய அருள் பார்வை ஆறாம் இடத்திற்கு வேலை ஸ்தானத்துக்கு விழுகுது. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டங்கள், வெளியூர் பயணங்கள், வெளியில் வெளியூர் அனைத்து ராசிக்காரர்களுமே வெளியூர் வெளிநாட்டில் இருப்பீங்கல்ல, அந்த அமைப்பில் அப்படி உள்ளவங்களுக்கு இது நன்மையான காலமாக இருக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடம் ஆறாம் அதிபதி அங்கே இருக்கார். அப்போ இது இதோடைய இந்த பயிற்சியுடைய முழு பலனே தொழில் லாபம். ரெண்டே வார்த்தை, தொழில் லாபம், வருமானம் அதிலே வந்துடும். அப்போ தொழிலும் லாபம் இருக்கும். இதில் பரிகாரம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மீனத்துக்கு சூரியன், அதாவது குருவுக்கு சூரியன் நெருங்கிய நட்பாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி என்பதை எடுத்துக்கணும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதும் ஆறா ஆறுக்குடைய கிரகம் செவ்வாயோட சேர்வதும் பதினொன்றில் இருக்கும் பொழுது இப்போ இந்த ஆறாம் இடத்து பலன் கடன், நமக்கு அசதிகள், ஏற்கனவே பன்னெண்டரை சனி இருக்கா, ஆக அந்த அசதிகளை போக்குவதற்கு ஞாயிற்றுக்கிழமை சிவாலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபடணும். ஆதித்ய கிருதயம், அது சூரியனுடைய ஸ்தோத்திரம். இது ராமன் ராமபிரானுக்கு அகத்தியர் அருளியது. மனம் சஞ்சலப்படும் பொழுது அதை ப அதை வந்து அவர் படிக்க சொல்லி அவர் சொன்னது. அதை நம்ம படிக்கும் பொழுது சூரிய தோஷம் கண்டிப்பாக நடக்கும். ஏழை எளியவர்களுக்கு தானங்கள், உணவு தானங்கள் செய்யலாம், கோதுமை தானங்கள் செய்யலாம். சனி ஞாயிறு சிவ வழிபாடு சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அப்போ அந்த சிவ வழிபா சிவ வழிபாடு நீங்கள் மேற்கொண்டு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செய்யணும். வழி அந்த வழிபாடுகள் செய்து பன்னிரெண்டில் சனி ஏழரை சனி அமைப்பாக இருக்கிறதுனால செலவுகளை சிக்கனப்படுத்தி தொழிலில் லாபத்தை பெறக்கூடிய அற்புதமான நாள்களாக நாட்கள் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். அதனுடைய தொடர்ச்சியாகவும் உங்கள் ஜாதகப்படியும் அமையும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி அன்பர்களுக்கும் அனைத்து இதை கேட்ட பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் என்று கூறி நல்வாழ்த்துக்கள் கூறுகிறேன். நான் உங்கள் ஜோதிஷாச்சாரியா மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.